நல்ல தகப்பனே, எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கூடி வரும்படி நீர் பாராட்டி இருக்கிற தயவுக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுது நீர் எங்களோடு கூட பேசுகிறதான ஒரு நேரம், எடுபடாத நல்ல பங்கை நீர் எங்களுக்கு பிட்டு கொடுக்கிறதான ஒரு நேரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு ஜீவனாக இருக்கிறது ஆண்டவரே, நித்திய ஜீவனுக்கு வழியாக இருக்கிறது தகப்பனே. எங்களை உருவாக்குகிறது, புடமிடுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வசனங்கள் எங்களுக்குள்ளே கிரியை செய்யட்டும். எங்கள் இருதயங்களை திறந்து உம்முடைய வசனத்தை நீர் எங்களுக்குள்ளே அனுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறீர். இப்பொழுதும் உம்முடைய வசனம் எங்களுக்குள்ளே கிரியை செய்ய போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அல்லேலூயா. பிலிப்பியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 19 முதல் 23 வசனங்கள் வரைக்கும் தீமோத்தேயுவை குறித்து ஒரு சாட்சியை பவுல் எழுதுகிறார். இந்த வசனத்தில் தீமோத்தேயுவுக்கு அவர் கொடுக்கிற அநேக சாட்சிகள் இருந்தாலும் அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. ரெண்டு வாட்டி அதை சொல்றாரு. 19வது வசனத்துல, சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாம் என்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு இருக்கு. அடுத்து 23ஆம் வசனத்துல, என் காரியங்கள் இன்னபடி நடக்கும் என்று நான் அறிந்த உடனே அவனை அனுப்பலாம் என்று நினைத்திருக்கிறேன். ஒரு தலைவரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஒரு மனுஷனை அனுப்ப அவர் முயற்சி செய்கிறார். தன்னிடத்தில் இருக்கிற ஒருத்தனை அனுப்ப முயற்சி செய்கிறார். இந்த அனுப்பப்படுகிற மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், அவனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் என்பதுதான் இந்த இடத்துல பவுல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதான மிக முக்கியமான விஷயம். அவரிடத்துல அநேக சீஷர்கள் இருக்கிறார்கள். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், bible ல பவுலிடத்துல அநேகர் இருக்கிறார்கள். அத்தனை பேரிலும் அவர் சொல்ற ஒரு வார்த்தை, என்னை போல மனதுள்ளவன் அவனை என்று வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை அப்படிங்கிறார். அப்போ தேவன் அனுப்புகிறதற்கு, இந்த அனுப்புகிறவன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அப்போஸ்தலர்கள் அப்படின்ற வார்த்தையை கவனிக்கிறீங்க இல்லையா? அப்போஸ்தலர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனுப்பப்படுகிறவர்கள். இந்த அனுப்பப்படுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுது. இந்த அனுப்பப்படுகிறவர்கள் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களையும் என்னையும் கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். வசனம் சொல்லுது, நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் நீங்கள் போய் அப்படின்னா என்னன்னா, கர்த்தர் நம்மளை என்ன பண்றாரு? அனுப்புறார். நாம் அத்தனை பேருமே அனுப்பப்பட்டவர்கள். அதுல பிரத்யேகமாக அப்போஸ்தலர்களுக்கு அப்படி ஒரு பேரே இருக்கிறது, அனுப்பப்படுகிறவர்கள் அப்படின்னு இருக்கு. அவங்க வேலையை அவங்க அந்த முதலாம் நூற்றாண்டுல செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க அப்போஸ்தலர்கள். இப்ப இன்னொரு காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு என்ன செய்யறாரு? அனுப்பி வச்சிருக்கிறார். அவர் தான் தன்னுடைய குமாரனை அனுப்பி நம்மளை மீட்கும்படி. இப்போ ஒரு உவமையில அவர் சொல்றாரு, அநேக ஊழியர்களை அந்த வீட்டு அந்த தோட்டத்தின் எஜமான் அனுப்பினான். அவர்கள் ஒரு சிலரை அடித்தும் ஒரு சிலரை கொலை செய்தும் ஒரு சிலரை கல்லெறிந்தும் போட்டார்கள். கடைசியாய் என் குமாரனை அனுப்பினால் அவர்கள் பயப்படுவார்கள் என்று சொல்லி அவன் குமாரனை அனுப்பினான். அவர்களோ அந்த குமாரனை சுதந்திரவாளி என்று சொல்லி பிடித்து அடித்து கொலை செய்து போட்டார்கள். தோட்டத்துக்கு புறம்பே கொலை செய்து போட்டார்கள். இது யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவும் பிதாவினாலே நமக்கு அனுப்பப்பட்டவர். இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களை அனுப்பி வைக்கிறார். அந்த அப்போஸ்தலர்களில் ஒருத்தர் தான் யாரு? பவுல். பவுல் ஒருத்தனை அனுப்புகிறார். அனுப்பும்போது இந்த குவாலிஃபிகேஷனை எதிர்பார்க்கிறார். அதாவது எல்லாரையும் எல்லா இடத்துக்கும் நம்ம என்ன பண்ணிட முடியாது, அனுப்பிட முடியாது. நம்ம கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க, அதனால எல்லாரையுமே எல்லா இடத்துக்கும் அனுப்பிட முடியாது. ஒரு சிலர்லாம் நம்ம அனுப்பணும்னா அந்த வேலையை ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டான். நம்ம அனுப்பின வேலையை கம்பல்சரி ஒழிச்சு கட்டிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். நம்ம அப்புறமா யோசிப்போம், நம்ம இவனை ஏன் அனுப்பினோம், இவனுக்கு பதிலாக அவனை அனுப்பி இருக்கலாமே அப்படின்னு. இந்த அனுப்பப்படுதல், அனுப்புகிறவன் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான குவாலிஃபிகேஷன் வேணும். எல்லாரையும் கர்த்தர் அனுப்புகிறது இல்லை. கர்த்தர் எல்லாரையும் அனுப்ப விரும்புகிறார், ஆனால் எல்லாரையும் என்ன இடத்துக்குள்ள அனுப்புகிறது இல்லை. இப்போ ரெண்டு பேர் தாவீதுக்கு செய்தி கொண்டு ஓடுறாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த செய்தியை கொண்டு போகும்போது அப்சலோம் மரித்த செய்தியை என்ன செய்யறாங்க, கொண்டு போய் சொல்லணும். ஓடும் பொழுது யோவாபுக்கு தெரியுது யாரை அனுப்பணும் யாரை அனுப்பக்கூடாது என்று தெரிகிறது. அவன் சொல்றான், நான் போறேன் நான் போறேன்றான். அவன் சொல்றான், இல்லை நீ போக வேண்டாம், அவன் போகட்டும் அப்படின்னு. ஏன்? அவனுக்கு செய்தியை எப்படி சொல்ல வேண்டும் என்று தெரியும். தாவீது கிட்ட போய் செய்தியை எப்படி சொல்லணும்னு தெரியும். ஏன்னா சவுல் இறந்துட்டான்னு ஒருத்தன் ஓடி போய் சொல்றான், அவனையே இவன் கொன்னுட்டான் தாவீது. அதாவது அபிஷேகம் பண்ணவர் மேல் நீ கைப்போட துணிகரம் வந்தவனுக்கு என்னது என்னன்னு சொல்லி கொலை பண்ணிட்டான். அப்போ இவன் யோசிக்கிறான், யோவாபு, எதிரி செத்ததுக்கே ராஜா இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணான், இப்ப செத்துருக்கிறது யாரு? பையன். இப்ப போய் சொன்னா ராஜா எப்படி ரியாக்ட் பண்ணுவான்? அப்ப ராஜா கிட்ட அதை எப்படி சொல்லணும்னு இருக்கு. அந்த விஷயத்தை கன்வே பண்ணக்கூடிய ஆளு ராஜா கிட்ட சொல்றதுக்கு யோவாபு யோசிக்கிறான். அப்ப அவன் சொல்றான், இல்ல அவன் போகட்டும், நீ போகாத, உனக்கு சொல்ல தெரியாதுன்னு அவன் நினைக்கிறான். ஆனால் பின்னாடி ஓடினவன் செய்தியை சொல்லுகிறான். இந்த ரெண்டு பேர் அனுப்பப்பட்டு ரெண்டு பேர் சொல்ற செய்தியும் ஒரே செய்தி தான், ஆனா சொல்லுகிற விதம் வேறு. அவன் வேற விதமா சொல்றான், இவன் வேற விதமா சொல்றான். அதே மாதிரி தான் கர்த்தர் நம்மகிட்டையும் செய்தி கொடுத்து அனுப்புறாரு, ஒவ்வொருத்தரையும் அனுப்ப விரும்புகிறார். ஆனால் அனுப்பப்படுகிற நாம் சரியாய் செய்தி கொண்டு போய் சேர்க்கிறோமா? ஒருத்தர்கிட்ட போய் கரெக்டா சொல்றோமா? ரெண்டு காரியத்தை சொல்றோம், அதுல ஒன்னு சொல்லிட்டு ஒன்னு சொல்லாட்டி நம்ம என்ன சொல்றோம், ஏன்பா ரெண்டு விஷயத்தை செய்ய சொன்னா என்ன, ஒன்னு மட்டும் செஞ்சுட்டு ஒன்னு விட்டுட்டு வந்துட்டியே. நம்ம ஊர்ல சாதாரணமா சொல்லுவாங்க, அவன் பயங்கர அறிவாளிங்க, ரொம்ப ஷார்ப்பு, வெட்டிட்டு வானா கட்டிட்டு வந்துருவான் அப்படிம்பாங்க. அவன் சொல்றதையும் செய்வான், சொல்லாததையும் சேர்த்து செய்வான், பயங்கர ஷார்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அனுப்பப்படுகிறவன் எவ்வளவு எஃபிஷியண்டா இருக்கிறானோ அதற்கு ஏத்தா மாதிரி தான் அந்த விஷயமும் நடக்கும். அப்ப பவுல் பாக்குறாரு, எங்ககிட்ட இருக்கிறதுலயே the best யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தீமோத்தேயு தான்ப்பா இருக்கிறதுலயே பெஸ்ட். அவனுக்கு சில குவாலிஃபிகேஷனை அவர் சொல்லுகிறாரு. இப்போ உங்களை என்னையும் கர்த்தர் அப்படித்தான் அனுப்புகிறார், அனுப்பி கொண்டு இருக்கிறார். அப்படி அனுப்புனதுனால தான் இன்ன வரைக்கும் நம்மளை இங்க வந்து உட்காந்துருக்கிறோம். இப்போ நீங்களும் இங்கிருந்து போக வேண்டியவர்கள், உங்க வீட்டுக்கு இல்ல, தேவனுடைய காரியமாய் போக வேண்டியவர்கள். அப்ப அனுப்பப்படுகிற உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பார்க்கிறார். முதலாவது வாசிங்க, பிலிப்பியருக்கு என்பவர் 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க. அன்றியும் நானும் உங்கள் செய்திகளை அறிந்து மனத்தேறுதல் அடையும்படிக்கு சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாம் என்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் நம்புகிறேன். முதலாவது நான் அனுப்புகிறவன் சொல்லுகிற செய்தி, அவன் திருப்பி எனக்கு கொண்டு வரக்கூடிய செய்தி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? எனக்கு மனத்தேறுதல் உண்டாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவன் திருப்பி கொண்டு வரக்கூடிய செய்தி இல்லை அவனை பற்றி நான் கேள்விப்படுகிற செய்தி எனக்கு துக்கத்தை உண்டாக்கக்கூடாது, வேதனையை உண்டாக்கக்கூடாது. நான் என்ன ரீசனுக்காக தீமோத்தேயு உங்ககிட்ட அனுப்புறேன் தெரியுமா? அவன் திரும்பி வரும்பொழுது எனக்கு என்னத்தை கொண்டு வருவான்? மனத்தேறுதலை கொண்டு வருவான். இப்போ நீங்க எப்படி இருக்கீங்க ஏதா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அவனுடைய நம்பிக்கையை பாருங்க. இருக்கிறவன் தப்பா இருப்பான், எனக்கு தெரியாது. நீங்க எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, திரும்பி வரும்போது தீமோத்தேயு என்ன செய்வான் தெரியுமா? எனக்கு மனத்தேறுதல் உண்டாக்குற செய்தியை தான் கொண்டு வருவான். அவன் திரும்பி வரும்போது எனக்கு துக்கமான செய்தி கொண்டே வரமாட்டான். அப்ப என்னங்க அர்த்தம்? அங்க துக்கமா இருந்தாலும் தீமோத்தேயு வந்து பொய் சொல்லுவானா?
அங்க தப்பா நடந்தாலும் திமோத்தி வந்து ஐயோ இப்படி சொன்னா பவுல் வசனப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு பவுலுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி பேசுவானா? இல்ல பவுலுக்கு துக்கப்படக்கூடாது என்பதற்காக இல்லாத ஒரு காரியத்தை பவுலுக்கிட்ட சொல்லுவானா? கிடையாது. அப்ப இது என்ன குவாலிஃபிகேஷன்? நீங்கள் இன்னும் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு திமோத்தி தான் அனுப்பலானே இருக்கிறேன். ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், உங்ககிட்ட இருந்து திமோத்தி எங்களுக்கு வரும்போது எனக்கு வரக்கூடிய செய்தி மன தேறுதல் உண்டாக்குற செய்தியாகத்தான் இருக்கும். இதுதான் திமோத்தியின் மேலே பவுல் வச்சிருக்கிறதான நம்பிக்கை. இப்போ தேவன் ஆதாமை அனுப்புகிறார், பூமிக்கு உருவாக்கி கொடுக்கிறார். ஆனால் ஆதாமை குறித்து வசனம் என்ன சொல்லுது வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
நான் ஒரு ரீசனுக்காக ஆதாமை அனுப்பினேன், ஒரு நோக்கத்துக்காக அனுப்பினேன். ஆனா அவனை பத்தி எனக்கு வர செய்தி எனக்கு எப்படி இருக்கு? அந்த மனித சமுதாயத்தை பத்தி, அந்த அவங்கள பத்தி எனக்கு வர நியூஸ் எப்படிப்பட்டதா இருக்குது? வெசனமா இருக்கு. எனக்கு அவங்க சொல்ற காரியங்கள் எனக்கு வந்து அவங்கள பத்தி சொல்ற விஷயங்கள் எனக்கு வெசனமா இருக்கு. நான் நல்லா தான் உண்டாக்குனேன், நான் சந்தோஷமா தான் உண்டாக்குனேன். கர்த்தர் தான் உண்டாக்கினதை பார்த்தார், எல்லாம் எப்படி இருந்தது? நன்றா இருந்தது. நான் உண்டாக்குனது எல்லாமே எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. நான் நல்ல நோக்கத்துக்கு தான் உண்டாக்குனேன். ஆனா ஒரு 1500 1650 80 வருஷம் கழிச்சு எனக்கு வரக்கூடிய செய்தி எப்படிப்பட்டதா இருக்கிறது? விசனமா இருக்கு. சோதோமை பத்தி எனக்கு வர செய்தி எப்படி இருக்கு? விசனமா இருக்குது. அவர் சொல்றாரு, இது உண்மைதானா? நான் இறங்கி போய் பார்க்கிறேங்கிறாரு. நான் எதிர்பார்க்கிற செய்தி வேற, என் இருதயத்துக்கு ஏற்ற செய்தி. ஆனால் எனக்கு வந்து சேரக்கூடிய செய்தி என்னை துக்கப்படுத்துகிறது. My expectation is different what I expected. ஆனா கர்த்தர் எதிர்பார்க்கிறது வேற. இன்னைக்கு நம்ம அப்படின்னா என்ன அர்த்தங்க? அங்கிருந்து வரக்கூடிய செய்தி எல்லாம் நல்ல செய்தியா இருக்கணும் அப்படின்னா என்ன நீங்க விரும்புறீங்க? அப்படின்னா வசனமான செய்தி மட்டும்தான் இருக்கணுமா, வேற செய்தி இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, தேவன் ஒரு காரியத்தை நம்ம கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றார். என்ன? நான் அனுப்புகிற இடம் தப்பான இடம் தான். நான் அனுப்புகிற இடத்துல தப்பு இருக்கும், அங்க மேபி ராங்கான சம்பவங்கள் நடக்கும். ஆனா நான் அனுப்புகிற ஆள் திரும்பி வரும்போது எனக்கு நல்ல செய்தியை கொண்டு வர வேண்டும். அப்படியானால் அந்த தப்பை சரி பண்ணி எங்கிட்ட நியூஸ் வரும்போது அது நல்ல செய்தியாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் அவன் என்ன நினைக்கிறான்? நான் திருப்பி ராஜா கிட்ட போக போறேன். நான் ராஜா கிட்ட போகும்போது என் ராஜாவின் காதுகளில் விழுகிற செய்தி என்னவா இருக்க வேண்டும்? நல்ல செய்தியா இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணோம்? என் ராஜாவுக்கு துக்கமான செய்தி போகக்கூடாது என்றால் இங்க இருக்கிற தப்பை நான் சரி பண்ணிட்டேன்னா எனக்கு மீண்டும் நான் போகும்போது நான் தைரியமா சொல்லுவேன், ராஜா எல்லாரும் அங்க கரெக்டா இருக்கிறாங்க, ராஜா எல்லாம் சரியாயிருச்சு. ஏம்பா நீ போகும்போது எப்படி இருந்தாங்க? போகும்போது எப்படி இருந்தாங்களோ இல்ல ராஜா, இப்போ எல்லாம் பர்ஃபெக்ட். நீங்க விரும்பினபடி ஜனங்கள் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும்பொழுது இந்த பூமியானது கெட்டு போயிருந்தது. பூமி இருண்ட காலம். வசனம் சொல்லுது, இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு வரும்போது பூமி டோட்டல் டார்க்னஸ், முழு டார்க்னஸ்ல இருந்துச்சு. ஒரு பெரிய ஊழியக்காரர் அமெரிக்கால, மேரிஸ் சலூன் நினைக்கிறேன் அவருடைய பேரு, சில வருஷங்களுக்கு முன்பாக, ஒரு 30 வருஷத்துக்கு முன்பாக, 30-40 வருஷத்துக்கு முன்பாக அவர் வந்தபோது நடந்த சாட்சியை நான் கேட்டேன். அவர் இந்தியாவுக்கு மேலே இறங்க வராரு ஃப்ளைட்டில். வரும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை சாட்சி வந்து சொன்னாராம், while entering into the Indian ஏர் ஸ்பேஸ் அந்த பக்கத்தில் நான் வரும்போது நான் பார்க்கிறேன், இந்தியா முழுக்க இருளில் இருக்கிறது. இந்தியா எப்படி இருக்குது? எனக்கு ஒரு அந்தகாரத்தில் இருக்கிறதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த மனுஷன் ஊழியத்தை முடித்து விட்டு போகும்போது மிகப்பெரிய வெளிச்சத்தை இந்தியாவுக்கு கொடுத்து விட்டு திரும்பி போனார். மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி விட்டு போனார். நான் போகும்போது அந்த இடம் எப்படி இருக்கிறது என்பது முக்கியம் அல்ல, நான் திரும்பி போகும்போது அந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதுதான் கர்த்தர் என்னிடத்தில் எதிர்பார்க்கிற செய்தி. நான் போகிற இடமெல்லாம் நல்ல இடத்துக்கு தான் போவேன்னா கர்த்தர் அதுக்கு தேவையில்லை, நம்ம தேவையே இல்லை, யார் வேணாலும் போவாங்க. நான் உங்களிடத்துல நான் திமோத்தேயுவை அனுப்ப போகிறேன். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, திமோத்தி வரும்போது எனக்கு ஆறுதல் கொடுக்கிற செய்தியை தான் கொண்டு வருவான், துக்கம் கொடுக்கிற செய்தியை கொண்டு வரவே மாட்டான். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடியதான ஒரு குவாலிட்டி என்ன, அல்லது நம்ம கிட்ட இருக்கக்கூடியதான ஒரு சால்ஜாப்பு என்ன, எக்ஸ்கியூஸ் என்ன? ஐயோ அது பயங்கரமான விக்கிரக கோட்டைங்க, எங்க போங்க நாங்க மினிஸ்ட்ரிக்கு போறதெல்லாம் சொல்லுவாங்க, இது மோசமான இடங்க, இங்க மினிஸ்ட்ரியே பண்ண முடியாது, இங்க எதுவுமே செய்ய முடியாது. அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? எல்லாம் பர்ஃபெக்டா இருந்தா நாங்க நிம்மதியா ஊழியம் பண்ணுவோம். அப்படியா? அப்புறம் எதுக்கு அங்க ஊழியம்? ஊழியங்கிறது என்ன? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை பார்ப்பது. எதுக்கு உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போறாரு ஆண்டவர்? எதுக்கு தான் என்னை இங்க கொண்டு வந்தாருன்னே தெரியல. பல நேரத்துல கர்த்தர் உங்களை, நீங்க ஆண்டவருக்கு தான் காத்திருப்பீங்க. காத்திருந்து, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், காத்திருந்து ஒரு திருமணம் பண்ணுவீங்க. ஆனா நீங்க போற இடம் இருக்குல்ல, அது இருளா இருக்கும், அந்தகாரமா இருக்கும். இப்ப நாம என்ன சொல்லுவோம்? கர்த்தர் எதுக்காக என்னை இப்படி அனுமதிச்சாரு? ஒருவேளை தேவ சித்தம் இல்லையோ, ஒருவேளை ஆண்டவர் வந்து என்னை இங்க கொண்டு வந்து இப்படி பிடிச்சி கொடுத்துட்டாரோ, நான் ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக இப்படி நடந்தது? ஆண்டவர் என்ன சொல்றாரு? எனக்கு தெரியாம இது நடக்கல, நான் நினைச்சிருந்தா அதை என்ன பண்ணியிருப்பேன், நடக்கும் போதே தடுக்க என்னால் முடியும். பாபேல் கோபுரத்தை கட்டுறதை தடுத்த நான் உன் குடும்பத்தை கட்டுறதை தடுக்க மாட்டேனா? அவ்வளோ பெரிய கோபுரத்தை தடுத்துட்டேன், உனக்கு ஒரு கல்யாணம் நடக்கும் போது தடுக்க மாட்டேன், தடுக்க முடியாதா? ஆண்டவர்கிட்ட அப்படி ஒரு வழியே இல்லையா? ஆண்டவர் நினைச்சாருன்னா எதை வேணாலும் செஞ்சிருவாரு. சர்வ வல்லமை உள்ள தேவன். சீரியர் பாளையத்தையே ஒரு நாள் நைட்ல க்ளோஸ் பண்ணி அமுச்சு விட்டாரு. உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறத தடுக்க மாட்டாரா? ஏன் அனுமதி கொடுத்தாரு? ஒரு காரணம் நான் சொல்றேன், இது ஒரு காரணம், ஒரு வகையான காரணம். அங்கே இருள் இருக்கிறது என்று கர்த்தருக்கு தெரியும். ஆனால் நீ போனால் எனக்கு ஆறுதல் செய்தி அந்த குடும்பத்திலிருந்து கொண்டு வருவாய் என்கிற நம்பிக்கையில் நான் உன்னை அங்கே அனுப்பி வைத்திருக்கிறேன். You can change that family. உன்னால் அந்த குடும்பத்தை மாற்ற முடியும். ஐயோ இங்க பயங்கர அந்தகாரம், பிரச்சனை, போராட்டம், இங்க இருக்கவே முடியாது. கர்த்தர் சொல்றார், தெரியும் எனக்கு, தெரிஞ்சுதான் உன்னை கொண்டு போய் நடுவில் உட்கார வச்சிருக்கிறேன். ஏன் நடுவில் உட்கார வச்சிருக்கிறேன்? அந்த இடம் தப்பா இருக்கு. ஆனா ஒரு நாள் நான் வரும்பொழுதோ அல்லது நீ என்னிடத்தில் வரும்பொழுதோ ஒரு ஆறுதல் செய்தி வரும், அந்த முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு விட்டது என்று கர்த்தர் உன் மூலமாக அந்த செய்தியை கொண்டு வருவார். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை அனுப்பி வச்சிருக்கிறார். கர்த்தர் எல்லா இடத்தையும் இப்ப பாருங்க, ராணுவத்தை எங்க அனுப்புவாங்க? கண்டிப்பா எங்க பிரச்சனை இருக்குதோ அங்க ராணுவம் இருக்கும். எங்க பார்டர் பிரச்சனை இருக்குதோ அங்க ராணுவம் கண்டிப்பா இருக்கும். தேடி பிடிச்சி அனுப்புவாங்க. இப்ப மணிப்பூர்ல போய் பாருங்க, முழுக்க ராணுவம் இருக்கு. எதுக்கு அங்க அனுப்புறாங்க? பேட்ச் பேட்சா போயிட்டு இருக்கு ராணுவம் இப்ப எல்லா பக்கத்துல இருந்தும். எதுக்கு போகுது? பிரச்சனை இருக்கு, அதனால ராணுவம் போகுது. கர்த்தர் எதுக்கு என்ன அனுப்புறாரு? பிரச்சனையே இல்லாத இடத்துல சுமூகமா சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன அனுப்புறாரா? அதுக்கு தானா? அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு எதுக்கு அனுப்புறாரு?
அங்க போன உடனே கானான் தேசத்துல என்ன பண்ணிருக்கணும் ஆண்டவர்? போங்க, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், என்ன இருக்கு, நீங்க உள்ள போய் ஒவ்வொருத்தரும் அவங்க வீடை தேடி பிடிச்சி அட்ரஸை கண்டுபிடிச்சி வாழ வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அப்படியே எல்லா வீடும் கட்டி அட்ரஸை போட்டு வச்சிருக்கிறேன். ரூபன் கோத்திரத்துக்கு மூத்த பையனுக்கு பேர் போட்டு வச்சிருக்கேன், நீ போய் உள்ள உட்காந்து அப்படியா சொன்னாரு. நீ போய் வசனம் வாசிங்க, அழகா இருக்கும் பாருங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனம் வாசிங்க பார்ப்போம்.
கானான் தேசத்தில் நடந்த சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த இஸ்ரவேலராகிய அனைவரையும் சோதிப்பதற்காகவும், இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யாரென்றால்.
அப்ப கர்த்தர் ஒன்றும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாலாம் வைக்கல கானானே. பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், ஆசீர்வாதமான தேசம்தான், தலைமுறை தலைமுறையாய் நீ குடியிருக்க போற தேசம்தான். கர்த்தர் அப்படித்தான் பிடிச்சி கையில கொடுக்குறாரு. ஆனா உள்ள போனா கர்த்தர் சில ஜாதிகளை விட்டு வைத்திருக்கிறார். எதுக்கு எதுக்கு விட்டு வச்சிருக்கிறாரு? சண்டை போடுறதுக்கு. எதுக்கு சண்டை போடணும்? நீ யுத்தத்துக்கு பழக்க வைப்பதற்காக. கர்த்தர் எதை ஒரு காரியத்தையும் நம்மை அனுப்பும் பொழுது இப்ப என்ன வரும்? ஒரு காலகட்டம் வரும், எல்லா ஜனங்களையும் துரத்தியாகி விட்டது, தேசம் வசமாகி விட்டது, எல்லைகளை சுதந்திரித்து விட்டோம் என்கிற நல்ல செய்தியை இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டு வருவார்கள் என்கிற நம்பிக்கை தேவனுக்கு இருந்தது. கர்த்தர் விரும்புகிறது அதுதான். God sent you to the particular place. குறிப்பிட்ட இடத்துக்கு உன்னை அனுப்புகிறார். எதுக்கு? சொபிஸ்டிகேட்டடா வாழ்றதுக்கு இல்ல. கர்த்தர் யுத்தத்துக்கு பழக்க வைப்பார். எதுக்கு உன்னை அங்க அனுப்புகிறார்? நீ போய் அந்த இடத்தை சரி பண்ணி எனக்கு ஒரு ஆறுதலான செய்தியை கொண்டு வருவாய். அங்க இருக்கிறவர்களை நீ எனக்காக திருப்பினாய், எனக்காக மாற்றினாய். அந்த இடம் மாறிவிட்டது. ஒரு பெரிய கம்யூனிச தேசத்துல ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் அனுப்புகிறார். அனுப்புனா அந்த தேவ மனுஷன் போகும்போது கர்த்தர் சொல்றாரு, 100 bible எடுத்துட்டு போன்னு சொல்லி. bible உள்ள வச்சிருந்தாலே அவனுக்கு கொன்னுடுவாங்க. அப்படி ஒரு தேசம். 100 bible எடுத்துட்டு போன்றார் ஆண்டவர். எப்படி எடுத்துட்டு போறது? ஆண்டவர் சொல்றாரு, பெட்டியில வச்சு எடுத்துட்டு போ. வெறும் பெட்டியில எடுத்துட்டு போ. ஆண்டவர் லீட் பண்றாரு. இவர் பெட்டியில வச்சு அப்போ உள்ள ஒரு கார்ல பின்னாடி டிக்கியில வச்சு கொண்டு போறாரு. போகும்போது இவருக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா இவர் எங்கேயும் மறைச்சு வைக்கல, ஒன்றும் வைக்கல, நார்மலா பெட்டியில வச்சு கார்ல வச்சிருக்கிறார். இப்போ ஆண்டவர் சொல்றாரு போ. அங்க போய் நிறுத்துறாங்க, செக் போஸ்ட்ல நிறுத்துறாங்க. காரை ஃபுல்லா செக் பண்றாங்க. இவர் கார்லயே உட்காந்துருக்காரு. சோத்திரம் சோத்திரம் மனசுல சொல்லிட்டு இருக்கிறார். போய் திறக்கிறாங்க, பாக்குறாங்க, பெட்டியை திறக்கிறாங்க, திருப்பி பெட்டியை மூடுறாங்க, காரை மூடுறாங்க. சரி போங்க சார். என்னடா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு? உள்ள போய் பார்த்து இவர் போய் இறங்குறாரு, bible அப்படியே இருக்கு. இவரு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே, ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ உள்ள. இவருக்கு பெரிய சந்தோஷம். ஓ, ஆண்டவர் bible ஐ மறைச்சு நம்மளை கூட்டு வந்திருக்கிறாரு, மிராக்கல் அப்படின்னு. உள்ள போய் அங்க ஆண்டவர் சொன்ன ஆட்களுக்கெல்லாம் bible டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாம் பண்ணா இவரை பிடிச்சி விட்டாங்க, சுவிசேஷம் சொன்னாருன்னு. இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, bible ஐ மறைச்ச ஆண்டவர் நம்மளையும் மறைப்பாரு. சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க. ஆண்டவரே, bible ஐயே மறைச்சு மொத்தமா கூட்டு வந்து எதுக்கு இவனுங்கிட்ட என்ன பிடிச்சி கொடுக்கத்தானா? சில நேரத்தில் ஆண்டவர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அமைதியாக இருப்பார். நீங்கள் கேட்குற நேரத்துக்கெல்லாம் பதில் உடனே வராது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற நேரத்துக்கு இதோ என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேனுங்கிற சத்தம்லாம் ஒன்றும் கேட்காது, அமைதியாக இருக்கும். இவரும் எதுக்கு ஆண்டவர் என்ன பிடிச்சி கொடுத்தீங்க, bible எல்லாம் காப்பாத்துனீங்க, என்ன பிடிச்சி கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சாரு. உள்ளே வச்சாங்க, அடிச்சாங்க, போட்டு ஒரு மாசமா உள்ளே இருக்காரு. அப்பொழுது ஒரு ரஷ்ய அதிகாரி வந்து கேட்டான், எதுக்கு இந்த மாதிரி அடி வாங்குற, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, எதுக்கு நீ இப்படி பண்ணணும், இந்த இயேசு உனக்கு அப்படி என்ன தான் பண்ணார், இந்த ஒரு மாசமா நாங்கள் உன்னை அடிக்கிறோம், உன்னை காப்பாத்தினாரா அப்படின்னும் போது இவர் இவருடைய சாட்சியை அவருக்கு சொல்ல தொடங்கினார். அந்த அதிகாரிக்கு சொல்ல தொடங்கினார். அந்த அதிகாரி கொஞ்சம் கொஞ்சமாக இவனோட டெய்லி பேச ஆரம்பிச்சான். டெய்லி வந்து கடைசியில் அந்த அதிகாரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். அந்த அதிகாரி இவர் கையாலே ஞானஸ்நானம் எடுத்தார். கர்த்தர் சொன்னார், இதுக்கு தான் உன்னை நான் பிடிச்சி கொடுத்தேன், எனக்கு தெரியும் நீ திரும்பி வரும்போது எனக்கு ஒரு நல்ல செய்தியை நீ கொண்டு வருவாய் என்று சொல்லி. நான் அனுப்புற இடம் ராங் பிளேஸ் தான், நான் அனுப்புற இடம் தப்பான இடம் தான். உங்க எக்ஸ்பெக்டேஷன் எது வேணாலும் இருக்கும். ஓ, நான் போற இடம் அப்படி இருக்கும், நான் போற இடம் இப்படி இருக்கும், அது பாலும் தேனும் ஓடுற தேசம். ஆமா, பாலும் தேனும் ஓடுற தேசம் தான் கையை பிடிச்சி கொடுப்பாங்க. உள்ள போனா ராட்சதர்கள் இருப்பாங்க. என்ன ஆண்டவரே ராட்சதர் இருக்கிறான், நான் தான் விட்டு வச்சிருக்கிறேன். ஏன்? கொஞ்சம் யுத்தத்துக்கு உன்னை பழக்க வைக்க வேண்டி இருக்கிறது, உனக்கு பொறுமையை சொல்லிக் கொடுக்க வேண்டி இருக்கிறது, உனக்கு அமைதியை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? ராட்சதனை ஜெயிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ராட்சதனா மாறிடுறோம். ராட்சதன் நம்மளை பார்த்து பயப்படுறான். நம்மளை ஆண்டவர் எதுக்கு அனுப்பி வச்சாரு? அங்கிருந்து நல்ல செய்தியை கொண்டு வருவோம். நம்ம போய் நம்ம நடந்துக்கிற விதம் கேட்டா என்ன சொல்றது? இவங்களோட வாழவே முடியாது, இவங்களோட இருக்கவே முடியாது. ஆண்டவர் சொல்வார், இல்லை நீ இரு. ஏன் இரு? இரு, நீ அங்க இரு, முதல்ல நீ மாறு, உன் மூலமாய் அந்த இடம் மாறும், ஒரு நாள் மொத்தமும் மாறி இருக்கும். சில நேரத்தில் கர்த்தர் சிலரை விட்டு வைக்கிறது யுத்தத்துக்கு பழக்க வைக்கிறதுக்கு. ஆண்டவர் நம்மளை ஒரு குடும்பத்துக்கு அனுப்புறது, ஒரு வேலைக்கு அனுப்புறது, ஒரு இடத்துக்கு அனுப்புறது, அதை உடைச்சிட்டு வரதுக்கு இல்ல, அதை கட்டி கொண்டு கொண்டு வருவதற்கு. கண்டிப்பாக ராங் பிளேஸ் தான் இருப்பாங்க, ராங் பர்சன் தான் இருப்பாங்க. அவர் பிலிப்பியருக்கு எழுதும்போது அப்படிதான் சொல்றாரு, எனக்கு அங்க நிலைமை என்னன்னு தெரியாதுப்பா, ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும் தீமோத்தேயுவை பத்தி, உங்களை சரி பண்ணி திரும்பி வரும்போது எனக்கு ஆறுதல் செய்தி தான் கொண்டு வருவான். நான் கொரிந்தியர்கிட்ட வரும்போது தப்பான செய்தியை கேட்டேன், கலாத்தியர்கிட்ட வரும்போது தப்பான செய்தியை கேட்கிறேன், கொரிந்தியருக்கு வரும்போது உபதேசத்தில் மாறி போகிறார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறேன், கலாத்தியருக்கு எழுதும்போது இவ்வளவு சீக்கிரம் நீங்கள் மாறி போவீர்கள் நான் எதிர்பார்க்கவில்லைன்னு சொல்றான். ஒவ்வொரு இடத்துக்கு இருந்து வரக்கூடிய நியூஸ் எனக்கு ராங் நியூஸா இருக்கு, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, பிலிப்பிலிருந்து வரும்போது நல்ல நியூஸ் வரும். ஏன்னா பிலிப்பை குறித்து எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெரியாது, தீமோத்தேயுவை குறித்து எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவன் நான் அனுப்பி வைத்தால் திரும்பி வரும்போது சரியாகத்தான் கொண்டு வருவான். சில இடத்துலலாம் பாருங்க, எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன் இருந்தால் ஆஃபீஸில் ஒரு பர்டிகுலர் பர்சன் அனுப்பி வைப்பாங்க, பர்டிகுலர் பர்சன் அனுப்புவாங்க. அவங்க அந்த மேனேஜ்மெண்டோட நம்பிக்கை என்ன தெரியுமா? அந்த ஆள் போனா என்ன பண்ணுவான்? கன்ஃபார்மாக சரி பண்ணி கூட்டிட்டு வருவான். அவன் சால்வ் பண்ணிடுவாங்க பிரச்சனையை. அதுதான் மேனேஜ்மெண்ட் அவன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. அதே நம்பிக்கை இயேசுவின் மேல பரலோகம் வச்சிச்சு. முழு பூமியும் கெட்டு போய் கிடக்குது. இப்ப என்ன செய்யலாம்? கடைசியாய் குமாரனை அனுப்புவோம். ஏன்? அவர் கண்டிப்பாய் சரி பண்ணி விட்டுத்தான் பூமியை விட்டு மேலே வருவார். இயேசுவும் அதே வேலையை சரியா செஞ்சுட்டு வந்தார். திரும்பி வரும் பொழுது பூமி அனைத்தையும் மாற்றி இருந்தார். எல்லாவற்றையும் அவர் சரி பண்ணி வச்சிருந்தார். அவர் குமாரன் கொண்டு போய் ராஜ்யத்தை பிதாவின் கையில ஒப்படைத்தார்னு வசனம் சொல்லுது. அவர் இழந்து போனது ரட்சித்தை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டார். முதலாவதாக நம்மை கர்த்தர் அனுப்புகிற நோக்கம் எதுக்கு? கர்த்தருக்கு ஆறுதல் கொடுப்பதற்கு. நீங்க போகிற இடத்துல இருந்து கர்த்தருக்கு ஆறுதலான செய்தி தான் வரணும்.
திருப்பியும் சொல்றேன், நீங்க அனுப்புகிற இடம், கர்த்தர் உங்களை அனுப்புகிற இடம் பெர்ஃபெக்ட் கிடையாது, ராங் பிளேஸா இருக்கும். ஆனா அவருக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, அதை நீங்கள் சரியாய் மாற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரையும் கர்த்தர் இணைக்கிறாரு. ஆனா வர்ற இடம் ரெண்டும் எப்படி இருக்கும்? ராங்கா தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ண அந்த இடம் என்ன ஆகும்? சீக்கிரம் சரியாயிரும். ஒரு ஆள் சரி பண்றதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணா சீக்கிரம் சரியாயிரும். அவ்வளவுதான் விஷயம். ரெண்டாவது, திமோத்தேயுவை அனுப்புகிறதுக்கு என்ன காரணம்? வாசிங்க, 20வது வசனம் வாசிங்க.
அதேனென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னைப் போல மனதுள்ளவன் அவனையன்றி வேறொருவனும் என்னிடத்தில் இல்லை.
ரெண்டாவது, அனுப்பப்படுகிறவனுக்கு இருக்கக்கூடியதான மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையாய் விசாரிக்கிற சுபாவம். என்ன இருக்கணும்? உண்மையா விசாரிக்கணும். சிலர் விசாரிப்பாங்க, ஆனா அந்த விசாரணைக்கு பின்னாடி என்ன இருக்குன்றது ரொம்ப முக்கியம். சிலர் கேஷுவலா விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க. அந்த உண்மையாய் விசாரிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றது. உண்மையா விசாரிக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மணிப்பூருக்கு ஒரு ஊழியத்துக்கு போயிட்டு வரோம். வரும்போது ரெண்டு விதமான மக்களை பார்க்கிறோம். ரெண்டு விதமான மக்கள். ஒரு குரூப், என்ன பிரதர் மணிப்பூர் போனீங்களாமே? ஆமாம், போயிட்டு வந்தோம். எப்படி இருக்காங்க மக்கள் எல்லாரும்? அங்கே பிரச்சனைகள் இருக்குது, ஜனங்கள் சபைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஜனங்கள் கொஞ்சம் தேவைகள் இருக்காங்க, நம்ம சந்திச்சோம், எல்லாம் சொல்கிறோம். ஓ அப்படியா, ஜெபம் பண்ணுவோம், அவ்வளோதான். இவருடைய விசாரணை என்னவாயிருச்சு? முடிஞ்சிருச்சு. இப்போ இவருடைய விசாரணைக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு? இவருடைய விசாரணைக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு? சும்மா ஒரு பேருக்கு விசாரிச்சாச்சு, அவ்வளோதான். அந்த 4 உச்சி கொட்டினார்ல, இதுதான் அவருடைய பரிதாபம். மணிப்பூர் மேல அவருக்கு பாரம் எவ்வளோ இருந்துச்சு? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மணிப்பூர்ன்றதுனால சொல்றேன், பொதுவாக சொல்றேன். எந்த ஒரு விசாரணையுமே இப்போ ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்க, உடனே அவங்க என்னாச்சு அவங்களுக்கு, அடிக்கப்பட்டாலாம், அப்படியா, பாவம், சரி அப்புறம் எப்போ சாப்பிட போறோம், இவ்வளோதான் இவன் விசாரிப்பு. இவனுடைய மொத்த விசாரிப்பு அவ்வளோதான். ஆனால் இதே மணிப்பூருக்கு இன்னொரு குரூப் இருக்கு. ஒரு ஊழியக்காரரை பார்த்தேன், நான் பார்த்ததை சொல்றேன், கோயம்புத்தூர்ல இருந்து. அவர் மிக கடினப்பட்டு இங்கேருந்து புறப்பட்டு அங்கே போய் அவர் எப்படி எப்படிலாம் வந்தார் நான் சொல்ல விரும்பல, தேவையும் இல்லை நமக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஜனங்களை போய் சந்தித்து அவங்களுக்கு தன்னுடைய தேவைகள், அவங்களுடைய தேவைகளை சந்திச்சு, நான் சொல்லுவேன், அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது ஒரு வகையில் உயிரை பணயம் வைக்கிற விஷயம். அது எப்படி கிராஸ் பண்ணி எப்படி போகணுங்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. அதை அவர் செஞ்சுட்டு திருப்பி வந்து சென்னைக்கு வராரு. அவரை பார்க்குறோம், அவர் சொல்றாரு, விசா போனோம், பார்த்தோம், இந்த மாதிரிலாம் செஞ்சோம். இப்போ இவருக்கும் மணிப்பூர் விஷயம் கேள்விப்பட்டாரு, நம்மகிட்ட ஒருத்தர் கேட்டாரு, அவரும் கேள்விப்பட்டாரு. ரெண்டு பேர் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. உண்மையாய் விசாரிக்கிறவன் அவன் விசாரிக்கும் பொழுது அவன் இருதயம் அங்கே போய்விடும்.
ஏதோ ஒண்ணு செய்யணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும். அவன் செய்யறானோ இல்லையோ, அவன் இருதயத்துல ஒரு பாரம் வந்துடும். அவன் ஊக்கமா ஜெபம் பண்ணுவான், அழுவான், உபவாசிப்பான். ஏன்னா அவனால அவ்வளவுதான் முடியும்னு வச்சுக்கோங்க. எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது, எல்லாரும் அங்க மணிப்பூர் போயிட முடியாது, எல்லாரும் உதவி செய்யவும் முடியாது, எல்லாருக்கும் அப்படி வாய்ப்பும் இல்லை, அது அவங்க கிட்ட பலனும் இல்லை. ஆனா கேள்விப்பட்ட உடனே ஒரு ஃபாஸ்டிங் போடுறான் பாருங்க, உண்மையா அழுகுறான் பாருங்க. அதைத்தான் கர்த்தர் சொல்றாரு, உண்மையாய் விசாரிக்கிறவன். அவனுடைய விசாரணைக்கு பின்பாக ஒரு உண்மை இருக்கிறது. சிலர் தீர்ப்பை முடிவு பண்ணிடுவான், தீர்ப்பை முடிவு பண்ணிடுவான், அதுக்கப்புறம் விசாரிப்பாங்க சொல்லுங்க. ஆனா அவன் மைண்ட்ல ஏற்கனவே என்ன ஆயிருச்சு, தீர்ப்பை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, இவருக்கு தான் சாதகமா நம்ம பேச போறோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க உட்காந்து நீங்க பேசுங்க, அவங்க கேட்டே இருப்பாங்க. நீங்க என்ன பேசினாலும் கடைசியா முடிவு யாருக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க? இவங்க சைடு கொடு. இதுக்கு பேர் என்ன கிடையாது, உண்மையான விசாரணை கிடையாது. உட்கார்ந்து ரெண்டுத்தையும் கேட்கறது. சிலருடைய மைண்ட் எல்லாம் அப்படி ஆயிடும். ஃபர்ஸ்டே பிக்சட், இவர் தான் சரி, இவர் தான் பக்கா, இவங்க என்ன சொன்னாலும் அவங்க மைண்ட் ஏறாது, இவங்க சைடு உண்மையா இருக்கும். ஆனா கர்த்தருடைய விசாரணைன்னு ஒண்ணு இருக்குது. கர்த்தர் தான் நீதியாய் விசாரிக்கிறவர். அல்லேலூயா. வாசிங்க 68ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை வாசி. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு. அவருடைய விசாரணை எப்படி இருக்குதான், ஒருத்தன் பாதிக்கப்பட்டானா தகப்பனா இருந்து விசாரிக்கிறாராமா. அவர் விசாரிக்கும் போது ஜட்ஜா இருந்து விசாரிக்கிறது ஒரு பக்கம், ஆனா பாதிக்கப்பட்டவன் சைட்ல எப்படி இருக்கிறாராம், தகப்பனை போல இருந்து விசாரிக்கிறாராம். பல நேரங்கள்ல நம்முடைய பாதிப்பு ஜனங்களுக்கு தெரியாது, நம்ம நியாயம் அவர்களுக்கு தெரியாது. சில நேரத்தில் நம்ம பண்றது எல்லாமே தப்பா தான் தெரியும், நம்ம எவ்வளவு செஞ்சாலும் அவங்களுக்கு தப்பா தான் தெரியும். ஆனா விசாரிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார், விசாரித்து முடிவெடுக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். நம்மளை அனுப்பி வச்சிருவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க, நம்ம போய் எல்லா வேலையும் பண்ணிடுவோம். கடைசியா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மேல இருந்து அந்த ஆள் ஒன்றும் சரியில்லைங்க வேலையிலன்றுவான். நம்ம உண்மையா தான் பண்ணியிருப்போம். அந்த போர்டு என்ன முடிவெடுக்கும் தெரியுமா, அந்த மேல இருக்கிற டைரக்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க ஏத்துப்பாங்க. உடனடியா இவனை வேலையில இருந்து தூக்கிடுவாங்க, உடனே தூக்கிடுவாங்க, விசாரிக்கவே மாட்டாங்க. உடனே பேப்பர், நீங்க ஒரு 3 மாசத்துக்குள்ள 1 மாசத்துக்குள்ள நீங்க உடனே ரிசைன் பண்ணிட்டுங்க, பேப்பர் போட்டுருங்க. இப்போ இவர் கேட்பாரு, எதுக்கு, நான் நல்லா தானே ஒர்க் பண்ணேன், நான் இல்ல இல்ல உங்க மேல கொஞ்சம் அலிகேஷன்ஸ் வந்துருக்குது. அப்ப அவர் சொல்வாரு, இல்லையா நீங்க என்ன விசாரிக்கவே இல்லையா, ஒன்னும் விசாரிக்கல, நாங்க விசாரிச்சிட்டோம் ஏற்கனவே. அவங்க அவன் யாரா இருப்பான், நமக்கு எதிரியா இருப்பான், பேசுனதெல்லாம் அகைன்ஸ்டா இருக்கும். அப்ப விசாரிக்கிறவர் எப்படி எப்படிப்பட்டவன், அவன் சொல்றதை நம்புறவன், நம்ம சொல்றதை அவன் ஏறாது. சில நேரத்தில் சொல்லுவாங்க, ஏழையின் சொல் ஏற்றுக்கொள்ளப்படாது. சில நேரத்தில் அப்படி நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, விசாரிக்காம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ப ஆண்டவர் பார்க்கிறாரு, நான் அவர்கள் விசாரிக்கிற விதமாய் விசாரிக்கிறவன் அல்ல. உன்னுடைய காரியங்கள் மனுஷனுக்கு தெரியாமலேயே போகலாம். சில நேரத்தில் நம்மளால் தெரியப்படுத்தவே முடியாது, அப்படியே அது ஹிடன் ட்ரூத்தாவே இருக்கும். சில நேரம் ஹிடன் ட்ரூத்வாங்க, மறைவான உண்மையாக இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் நீதியாய் விசாரிக்கிறவன், என்னுடைய விசாரணை வேற விதமாக இருக்கும். வாசிங்க வாசிங்க, ஏசாயா 11:4 வாசிங்க. நீதியின்படி ஏழைகளை விசாரித்து யதார்த்தத்தின்படி. அப்ப கர்த்தருடைய விசாரணை ரொம்ப வித்தியாசம்.
என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். என்ன ரீசன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய நீதியை மனுஷனால் தீர்க்க முடியுமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க நல்லவங்க தான், பட் நான் சொல்றதை அவரால் முழுசா புரிஞ்சுக்க முடியுமான்னு தெரியாது. ஆனா எனக்கு ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி இருக்கிறார். அவர் என்னை நீதியாய் விசாரிக்கிறவர். ஏன் தெரியுமா? இப்ப நம்ம போய் ஒரு ஜட்ஜி கிட்ட சொல்றோம், அவர்கிட்ட நம்மளால கரெக்டா கன்வே பண்ண முடியுமான்னு தெரியல. இல்ல நம்ம நியமிக்கிற வக்கீல் கரெக்டா கன்வே பண்ணுவாரான்னு தெரியல. ஜட்ஜி என்ன செய்வாரு? அவங்க சொல்றதை வச்சு தான் என்ன கொடுப்பாரு? தீர்ப்பு கொடுக்க போகிறார். ஸோ நம்மளோட நீதியை நம்மளாலேயே சரியா சொல்ல முடியுமான்னு தெரியாது. சிலர் செய்யாமையே வாய்ச்சாலத்திலே ஓட்டுவான், சிலர் செஞ்சிடுவான், அவனுக்கு வாய்ச்சாலமே இருக்காது, அதை ப்ரொபகண்டா பண்ண தெரியாது, எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை என்ன கேட்டா. ஆனா அவனுக்கு எக்ஸ்போஸ் பண்ணவும் தெரியாது. அவனை பார்த்தா எல்லாரும் சொல்லுவாங்க, இவருக்கு என்னங்க சும்மா அவர் ஏதாவது செஞ்சாராம்பா. அவன் உண்மையிலே செஞ்சிருப்பான், அது யாருக்குமே தெரியாது. அவன் 10 ரூபாயில 5 ரூபாய் கொடுத்துருப்பான். இவன் 5000 ரூபாய் திருடிட்டு 50 ரூபா கொடுத்துருப்பான். இவன் 5000 ரூபாய் திருடினது தெரியாது, 50 ரூபா கொடுத்தது தெரியும். அவன் அவங்ககிட்ட இருக்க காசுல உண்மையா 5 ரூபா கொடுத்துருப்பான், அது வெளியவே தெரியாது. அப்ப என்ன ஆகும்? ஒரு நாள் நம்முடைய நீதி மறைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். நான் சொல்றதெல்லாம் உதாரணம். இதே மாதிரி நிறைய விஷயம் உங்க குடும்பத்தில் உங்களுக்கு நடந்திருக்கும். நீங்க செய்த நல்லது எதுவுமே கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்க மாசம் மாசம் ஏதாவது உங்க வீட்டுக்கு செய்வீங்க, உங்க அண்ணனுக்கு செய்வீங்க, தம்பிக்கு செய்வீங்க, அது வரவே வராது. அவன் திடீர்னு 1 கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வருவான். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவன் வரும்போதெல்லாம் ஸ்வீட் வாங்கிட்டு வருவான் தெரியுமா? இது வெறும் கையை வீசிட்டு வரும். அந்த குடும்பத்துக்கு அரிசி நம்ம தான் வாங்கி போட்டிருப்போம், அது யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு ஸ்வீட் இருக்குல்ல, அதுவும் அவனும் எப்படி எடுத்துட்டு வருவான் தெரியுமா? எல்லார் இதுலையும் கவரில் பிடிச்சி தூக்கிட்டு வருவான். நம்ம வாங்கி போடுற அரிசியை நம்மளே கொண்டாட மாட்டோம், எவனா கொண்டாந்து போட்டு போயிருப்பான். நம்ம கொண்டு வந்து ஒன்றுமே தெரியாது. பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? இது என்ன சும்மா இருந்தாலும் எதுவுமே செய்யல. ஆனால் ஒருத்தர் மேலே உட்காந்து எப்படி எப்படி விசாரிக்கிறான்? நீதியின்படி ஏழைகளை விசாரிக்கிறவர். அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருப்பாரு. நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் உண்மையாய் செய்யுங்கள், அதை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதிருங்கள், அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்காதிருங்கள். நமக்கு நியாயம் செய்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். நம் கிரியைக்கு தக்கதான பலனை அவர் கொண்டு வந்துட்டு இருக்கிறார். நான் செஞ்சேங்க, என் குடும்பத்துக்கு நிறைய செஞ்சேன், ஆனா யாருமே எனக்கு மதிக்கல, யாருமே எதுவுமே செய்யல அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம்ல. உண்மைதான். நம்ம அக்கா தங்கச்சிங்களுக்கு செஞ்சிருப்போம், அண்ணன் தம்பிங்களுக்கு செஞ்சிருப்போம், என் நண்பர்களுக்கு செஞ்சிருப்போம், எதுவுமே ரிஜிஸ்டர் ஆயிருக்காது. ஏன் குடும்பத்துக்கு செய்வோம், நம்மளே குடும்பத்துக்கு இறங்கி எல்லாம் செய்வோம், எதுவும் ரிஜிஸ்டர் ஆகாது. சிலர் செய்யறது வெளியே நல்லா தெரியும், நம்ம செய்யறது சில நேரத்தில் தெரியாது. அப்ப என்ன சொல்லுவாங்க? அது ரிஜிஸ்டர் ஆகாததுனால நம்மளை பத்தி பேசும்போது நமக்குன்னு நியாயம் பேசுறதுக்கு ஒருத்தருமே இருக்க மாட்டான், ஒன்றும் இருக்க மாட்டான். ஆனா ஒருத்தர் நியாயம் தீர்ப்பார். அவர்கிட்ட எல்லாமே ஜீவ புஸ்தகத்தில் அப்படி எழுதி வச்சிருக்கிறார், லைனா எழுதி வச்சிருக்கிறார் வரிசையா. நீ என்னென்னலாம் பண்ண, மனுஷன் உன்னை எப்படி எப்படியெல்லாம் ரிஜெக்ட் பண்ணா, நீ செய்யறது எது எதெல்லாம் மனுஷன் கணக்கில் வரல, ஆனா அத்தனையும் என் கணக்கில் வந்திருக்கு. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் வரும்போது அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது.
என்னோடு வருது, நான் கண்டிப்பா கொண்டு வரேன். நீ அவன் அங்கீகரிக்கணும்னு செய்யவே செய்யாத, நீ செஞ்சுக்கிட்டே இரு. அங்கீகரிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். இவன் அங்கீகரிக்கிறான்ல, இவன் நாளைக்கே திருப்பி உன்னை திட்டினாலும் திட்டுவான். இன்னைக்கு உங்களை புகழ்றான்ல, நாளைக்கு அவன் என்ன செய்வான்? திட்டவும் செய்வான். ஆனா நம்மளை அங்கீகரிக்கிற ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் திட்ட மாட்டார், ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டாவது, உண்மையாய் விசாரிக்கிற குணம் உங்களுக்கு இருக்கணும். அதை நீங்க உண்மையா செய்யுங்க, விசாரிங்க. என்ன இருக்கு, ஏதா இருக்கு, என்ன எஃபெக்ட் இருக்கு, என்ன நமக்கு பிரதிபலன், நான் போய் செய்யறதுல என்ன நமக்கு கிடைக்க போகுது, அதெல்லாம் வேண்டாம். நான் சொல்றேன், வலது கைக்கு தெரியாது செய்யறது இடது கைக்கு தெரியாமையே இருக்கட்டுமே, தெரியாமையே இருக்கட்டுமே, தெரிகிறவருக்கு தெரிஞ்சா போதும். இன்னும் ஒரு விஷயம் நான் ஒருபடி மேல போய் சொல்றேன், இவங்கிட்ட அங்கீகாரம் கிடைக்காமல் இருப்பது நல்லது. ஏன் என்று சொன்னால் அதையும் சேர்த்து கொடுக்கிறவர் ஒருத்தர் மேல உட்கார்ந்திருக்கிறார். இவன் ஒருவேளை செஞ்சுட்டானா அந்த பலன் முடிஞ்சு போச்சு. நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்கான பலன் முடிஞ்சு போயிருச்சு. ஆனா சொல்லலைன்னா அதுக்கான பலன் அவரோடு கூட வருகிறது. சேர்த்து கொண்டு வருவார். பூமியிலையும் ஆசீர்வதிப்பார், வானத்திலும் ஆசீர்வதிப்பார். அடுத்து